என் பேர் யோகானந்தம், ஆரணி நகரில் இருக்கேன். பட்டு நெசவு செய்கிறேன். இந்த நெசவில் எங்களுக்கு இலவச கரண்ட் இரநூறு யூனிட் தமிழக முதல்வர் எங்களுக்கு தராரு. அதில் எங்களுக்கு ரொம்ப பயனுடையதாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எங்கள் மனைவிக்கு, என்னுடைய மனைவிக்கு மாதம் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு கிடைக்குது. அதுக்கப்புறம் என்னுடைய குழந்தை அரசு பள்ளியில் படிக்கிறாங்க, அவங்களுக்கு காலையில் சிற்றுண்டி கிடைக்குது. ரொம்ப மகிழ்ச்சியான நல்ல திட்டம். மதியமும் இலவச சத்துணவு கிடைக்குது. அதுவும் மிகவும் வரவேற்கத்தக்க விஷயம், மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய மனைவி இங்கிருந்து இலவசமாக போகிறதுக்கு இலவச பேருந்து ஐயா அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் மகிழ்ச்சியான விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தறிக்கு உண்டான இலவசமான ஜாக்காட் புட்டி, ஜாக்காடு தறிக்கு உண்டான தள்ளு மிஷின், தள் தறிக்கு உண்டான மெட்டீரியல் எல்லாமே இலவசமாகவே சொசைட்டி கூட நாங்கள் வாங்கியிருக்கோம். ஐயா இப்போ கூட பாருங்கள், பட்டு பாவுக்கு ஜரிக்கு ஜிஎஸ்டிலாம் நீக்க போகிறதா வாக்குறுதி கொடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம திண்டிவனத்துலேருந்து ஆரணி வழியாக நகரிக்கு ரயில் பாதை சீக்கிரமாக முடிச்சு கொடுத்துக்குன்னு சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக முடிச்சு கொடுப்பாங்க, எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. எங்கள் சொல்கிறது செய்வாங்க, செய்யறது சொல்லுவாங்க. அதான் திமுக ஆட்சி. எங்கள் ஓட்டு எல்லா ஓட்டுமே உதயசூரியனுக்கு தான், உதயசூரியனுக்கு தான், உதயசூரியனுக்கு தான். நிச்சயமாக உதயசூரியன் தான் ஓட்டு போடுவோம்.
நலத்திட்டங்கள் பல தந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆதரிப்போம். ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் திரு எம் எஸ் தரணிவேந்தன் அவர்களுக்கு உதய சூரியன் சின்னத்தில் வாக்களிப்போம்.